அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 20/09/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மேலும் ஜோதிட பலன்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நல்லதொரு தீர்வு காண முடியும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் தீர்வு காண முடியும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது நல்லது. நிதானமாக செயல்படுவதன் மூலமாக எதிர்மறை விளைவுகளை தவிர்க்க முடியும். வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக மனம் அமைதியடையும். பணியை பொறுத்தவரை இன்று தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியில் சுமை அதிகமாக இருந்தாலும் கூட தவறு நேராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய மனநிலையில் ஏற்படக்கூடிய மாறுபாடு காரணமாக துணையிடத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மாட்டீர்கள். துணையை யதார்த்தமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் சற்று அதிகமாக காணப்படலாம். இன்று பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டும். தேவையற்ற செலவுகளை குறைப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில ஆரோக்கியங்கள் அசௌகரியங்கள் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படலாம். ஆரோக்கிய குறைபாடு காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சூழ்நிலைக்கு தக்கவாறு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பக்குவமாக அணுகுவதன் மூலமாக வேறுபாடுகளை தவிர்க்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் மிதமான ஆதாயம் கிடைக்கும். பணி சுமை அதிகமாகவும் கவலை தருவதாகவும் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் சிக்கல் இருக்கலாம். அதனால் மகிழ்ச்சி பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் அதிர்ஷ்டம் குறைவாக காணப்படும். இன்று நிதி சம்பந்தமான விஷயங்களை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் ஏற்படக்கூடிய எரிச்சல் பாதிப்புகளை உண்டாக்கும் என்பதால் இன்று தீவிரத்தை உணர்ந்து கவனமாக இருக்க வேண்டும். அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் முன்னேற்றகரமான நாளாக அமையும். இன்று வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்ந்து புதிய அனுபவங்களின் மூலமாக மகிழ்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணி மற்றும் தொழிலில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்களது செயல்திறனில் திருப்திகரமான நிலை இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நல்ல புரிந்துணர்வோடு இருப்பீர்கள். இனிமையான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாக அமையும். பணத்தை உபயோகமான விஷயத்திற்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் காணப்படுவீர்கள். ஆரோக்கியமாகவும் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். இன்று ஊக்கம் மற்றும் உற்சாகத்தோடு காணப்பட்டு முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். அனைத்து விதத்திலும் இன்று வளமான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் அமைந்து வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். பணி மற்றும் தொழிலில் மகிழ்ச்சி தரக்கூடிய, திருப்தி அளிக்கக்கூடிய தக்க வகையில் காணப்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக வெளியே செல்வீர்கள். சந்தோஷத்தை அனுபவிக்கும் நாளாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வருமானம் அதிகரிப்பதற்கான சாத்தியம் உள்ளது. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சூழ்நிலை காணப்படுகிறது. தேவையற்ற விஷயங்கள் சிந்திப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று வேலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பணியில் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளாக இருப்பதால் வாழ்க்கை துணையுடன் நட்போடும் நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனச்சிதறல் காரணமாக பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறு சிறு தலைவலி, சளி போன்ற பிரச்சனைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. நீங்கள் பயந்து கொள்ள வேண்டாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது தன்னம்பிக்கையும் உற்சாகமும் குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இலக்குகளை அடைய நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையால் இன்று புறக்கணிக்கப்படுவதாக உணர்வீர்கள். பரஸ்பர உரையாடல் மற்றும் புரிந்துணர்வு மூலமாக அதை தீர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பரிவர்த்தனையில் சற்று சிரமங்கள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேவையற்ற கவலைகளின் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமாக இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியோடு இருப்பீர்கள். விரைவான முடிவெடுப்பதற்கான அனுகூலமான மனநிலையோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியை மகிழ்ச்சியோடு செய்து முடிப்பீர்கள். உணர்வுகளை சக பணியாளர்களுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விழாவினை பற்றி துணையுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். இதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்புகளை அதிகரித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நெருக்கமானவர்களுடைய விருந்தில் கலந்து கொள்ள பணத்தை செலவிடுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன தைரியத்தின் காரணமாக ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய சாத்தியம் உள்ளது. உங்களது திறமையான தகவல் தொடர்பின் மூலமாக மற்றவர்களை மகிழ்விப்பீர்கள். அணுகுமுறை உங்களுக்கு வெற்றி சிகரங்களை தொட உதவும். பணியை பொறுத்தவரை சவாலான பணிகளை எளிதில் எதிர்கொள்வீர்கள். பணிகளை எளிதில் விரைந்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களது நட்பான அணுகுமுறை அவருக்கு திருப்தியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையிருப்பு பணத்தை கொண்டு வசதியாக இருப்பீர்கள். பணத்தை பயனுள்ள விதத்தில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உறுதி காரணமாக ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நிலையாக இருக்கலாம். இலக்கில் வெற்றி காண்பதை கடினமாக உணர்வீர்கள். மன அழுத்தத்தை போக்க யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை இன்று அதிகமாக காணப்படலாம். அதிக வேலை காரணமாக அதை முடிப்பதில் சிரமமும் எரிச்சலும் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக வாழ்க்கை துணையாருடன் தவறுகளை சுட்டி காட்டுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான சாத்தியமான சூழ்நிலை இல்லை. அதனால் சேமிப்பு இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் இருக்காது. சளி மற்றும் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அபாரமான வாய்ப்பு காணப்படுகிறது. இலக்குகளை எளிதில் அடைவதற்கான தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இலக்குகளை குறுகிய நேரத்தில் அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. இன்று ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு போதியதாக இருக்கும். வங்கி இருப்பு உயர்வதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உங்களிடம் ஆற்றல் சிறந்து காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். புதிய மனிதர்கள் மற்றும் புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். அவர்களை சந்திப்பதன் மூலமாக மனதில் மகிழ்ச்சியும் நிறைவும் காணப்படும்.
பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சந்திப்புகளின் பொழுது நீங்கள் புதுமையான கருத்துக்களை கூறுவீர்கள். இது உங்கள் மேலதிகாரிகள் ஒப்புக்கொண்டு பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகள் துணையை மகிழ்விக்கும். இதனால் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பை உயர்த்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அசௌகரியம் காணப்படலாம். சவால்களை சமாளிக்க இன்று நீங்கள் பணிகளை திட்டமிட வேண்டும். தளரா நம்பிக்கையோடு தேவையற்ற எண்ணங்களில் இருந்து விடுபட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமான பலன்களை கொடுக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவு காணப்படாது. அனுசரணையான போக்கை மேற்கொள்வதன் மூலமாக இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான சாத்தியம் இல்லை. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு பண தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி வருவதற்கான வாய்ப்பு அதிகம். மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.